அல் ஹயாத் யுனானி மற்றும் ஹிஜாமா கிளினிக். சிறுநீரகக்கல் அல்லது மூலம் பிரச்சனையா? சிறுநீரகத்தில் எந்த அளவு எந்த வகை கல் இருந்தாலும் வலி இல்லாமல் கரைத்திடலாம். ரத்த மூலம், நமைச்சல், மலச்சிக்கல் போன்றவற்றிலிருந்தும் விரைவில் குணம் பெறலாம். அறுவை சிகிச்சை கிடையாது, பக்க விளைவுகள் கிடையாது, முற்றிலும் இயற்கை மருந்து. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நம்ம புலனாய்வு புலி savukku shankar ஆஹ் கொஞ்சம் நஞ்ச பேச பேசினாரு. இப்ப பாருங்க, போலீஸ் சும்மா வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. பல கேஸ் போடப்பட்ட நிலையில இப்ப கூடுதலா ஒரு கஞ்சா கேஸ்ல வேற அவரை கைது செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால மனுஷன் தரமான சம்பவத்தை உள்ள அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா சும்மாவா கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினாரு. திமுக அப்படி, ராகுல் காந்தி இப்படி, director ameer அப்படி, அவரு இப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு ஒரு சோஃபால போய் உட்காந்துக்கிட்டு வாய்க்கு வந்தபடி பேசுறது. ஒரு சோஃபால உட்காந்து பாரு, எனக்கு அங்கிருந்து சோர்ஸ் வந்துச்சு, இங்கிருந்து சோர்ஸ் வந்துச்சுன்னு. இப்ப ஜெயில போய் உட்காந்துக்கிட்டு சோர்ஸ் வந்துச்சா இல்ல சோறு வந்துச்சான்னு கூட தெரியல.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
நேற்று கைது செய்யப்பட்ட savukku shankar வந்து அங்க நீதிமன்றத்துல உடனே கொண்டு போய் ஆஜர்படுத்தப்பட்டாரு. அப்ப நீதிமன்றம் முதல் கட்ட விசாரணைக்காக நீதிமன்ற காவல்ல வைக்க வச்சிருக்கிறாங்க. அது ஒரு பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவல், மே பதினேழாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி முதல் கட்டமா இந்த சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கடுத்து அவர் மேல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேஸும், பெண்களை பத்தி பேசினது, போலீஸை பத்தி பேசினது, நீதிபதிகளை பத்தி பேசினது, இப்ப கூடுதலா கஞ்சா மேட்ரு, இது எல்லாமே என்ன நடக்கும் அப்படிங்கிறது இனி அடுத்தடுத்த கட்ட விசாரணையில அடுத்தடுத்த கட்ட நீதிமன்றத்தோட உத்தரவு மூலியமா தெரிய வரும். இது ஒரு பக்கம் சம்பவம்னு பார்த்தோம்னா, சவுக்கு சங்கரை போலீஸ் கூப்பிட்டு போகும்போது அங்க பெண்கள் வந்து தரமான சம்பவங்கள் செஞ்சாங்க. பெண்கள் ஒவ்வொருத்தவங்க வந்து பொம்பளைங்களை பத்தி இப்படிதான் பேசுவியா நீ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெண்களை வந்து செருப்போட தொடப்ப கட்டியோட வந்து சவுக்கு சங்கருக்கு அப்படி ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க.
என்ன இது என்ன பண்ணும் சார்?
நமக்கு இதுல என்ன காமெடினா, இவர் சொல்றது பார்க்கணுமே. அப்படி ஒரு சோஃபால உட்காந்துட்டு எனக்கு அங்கிருந்து ஒரு சோர்ஸ் வந்துச்சு, இங்க ஒரு சோர்ஸ் மூலியமா தகவல் வந்துச்சு அப்படி பேசுறதே அப்படி ஒரு அப்படி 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 மீசையை முறுக்கி விட்டுக்கிட்டு அப்படிதான் பேசுவாப்புல. director ameer அந்த விஷயத்துல வந்து அமீருக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லி இருந்த போதும் இருந்தாலும் என்சிபி அவங்க கூப்பிட்டு டெல்லியில ஒரு விசாரணை நடத்துனாங்க. அங்க டெல்லியில என்ன விசாரணை நடச்சது, அந்த விசாரணை நடத்துற அதிகாரிகளுக்கும் அமீருக்கும் தான் அந்த மேட்டர் தெரியும். ஆனா இவர் என்னவோ அந்த டேபிள் கீழே போய் படுத்துக்கிட்டு இருந்த மாதிரி இங்க வந்து அது ஒண்ணும் இல்ல, என்சிபி கூப்பிட்டு விசாரிச்சாங்க, இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி என்னவோ டேபிள் கீழே ஒரு படுத்திருந்து கேட்டா மாதிரி இவ்வளவு சோர்ஸ் எனக்கு அங்க சொல்லுச்சு அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்புறம் அமைச்சர் செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி வந்து அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறாரு, அந்த டைல்ஸ் எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறேன், அந்த நாட்டுல இருந்து டைல்ஸ் வருது, ஒரு டைல்ஸ் ஒன்றரை கோடி ரூபாய் கணக்கு சொல்லுவா நானே அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் எல்லாமே அங்கிருந்து சோர்ஸ் வருது, இங்கிருந்து சோர்ஸ் வருது பாரு. எப்பா ஊரெல்லாம் உனக்கு சோர்ஸ் வந்துச்சாப்பா, நீ கைது செய்யப்படுவ, அதுவும் தேனியில ஒரு லாட்ஜில வச்சு கைது செய்யப்படுவ அப்படிங்கிற சோர்ஸ் உனக்கு தெரியாம போச்சேப்பா.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா.
Savukku Shankar பார்த்தோம்னா இவருக்கு ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி எட்டுலயே ஒரு மேல ஒரு கேஸ் இருக்கு. இவர் அப்ப லஞ்ச ஒழிப்பு துறையில வேலை செய்யும் போது அங்க இருக்கும்போது போனை ஒட்டு கேட்டாரு, ஒட்டு கேட்டு பல வகையில மோசடி செஞ்சாருன்னு சொல்லி அப்பவுமே அவரோட வேலையை பறிச்சு அந்த கேஸ் ஒண்ணு இருக்குது. அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல நீதிபதிகளை பத்தி ரொம்ப அவதூறா பேசி நீதிமன்றமே முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சு அந்த ஒரு கேஸ் சவுக்கு மேல இருக்கு. இப்போ இந்த காவல்துறை அதிகாரிகளை பத்தியும் குறிப்பா பெண் போலீஸை பத்தியும் அவ்வளோ கேவலமா அவ்வளோ மோசமா பேசின அந்த விஷயம் சொல்லி இப்படி தொடர்ந்து அவர் மேல பல கேஸ். இப்போ கூடுதலா இந்த கஞ்சா கேஸ். கஞ்சா கேஸ் என்னன்னா, savukku shankar அரெஸ்ட் பண்ண போகும்போது அப்ப savukku shankar அந்த இருந்த லாட்ஜ் எல்லாமே சர்ச் பண்ணிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணியாச்சு. இவருடைய இவர் பயன்படுத்தின காரு, இந்த காரையும் சோதனை பண்ணணும் அப்படிங்கும் போது அவருடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர், அசிஸ்டன்ட் ராஜரத்னம் சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருடைய கார் டிரைவர் ராம் பிரபுன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், ஆ கார்ல எல்லாம் போகக்கூடாது, அதெல்லாம் கார்ல விட மாட்டேன் அப்படி இப்படின்னு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து எல்லாரும் தட்டி விட்டுட்டு காரை போய் பரிசோதனை செஞ்சிருக்கிறாங்க. அங்க சவுக்கு சங்கருடைய கார்ல நானூறு கிராம் அளவுக்கு கஞ்சா இருந்திருக்குது. அப்ப இந்த கஞ்சாவையும் பறிமுதல் பண்ணிட்டு savukku shankar மேல கூடுதலா இப்ப கஞ்சா கேஸ் ஒண்ணு போட்டிருக்காங்க. savukku shankar மேலையும் அந்த அசிஸ்டன்ட் டிரைவர் அந்த மூணு பேர் மேலையுமே கஞ்சா கேஸ் போட்டு அதன் அடிப்படையிலும் இப்ப கைது செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இப்படி இத்தனை வகையான கேஸ் ஒரு மேல இருக்கு இல்லையா? நீதிபதிகள் பேசினது, பெண்களை பத்தி பேசினது, பெண் காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் சொல்லி பல வகையில சவுக்கு மேல இவ்வளவு கேஸ் இருக்கிறதால இப்ப அங்க ஜெயில இருக்கக்கூடிய மற்ற கைதிகள் பார்ப்பாங்க, எப்பா நம்மளே பரவாயில்ல போலப்பா, இந்த ஆள் இவ்வளவு கேஸ் வாங்கி வச்சிருக்காருன்னு சொல்லி மற்ற கைதிகள் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு savukku shankar அவ்வளவு கேஸ் வாங்கி வச்சிருக்கிறாரு.
நல்லா மாட்டிக்கிட்டான்டா மவனே. நாங்களாவது இந்த ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகிடுவோம். நீ ரிலீஸே ஆக முடியாத ஆயுள் தண்டனை கைதிடா.
அதே போன வாரம் தான் நினைக்கிறேன், போன வாரம் தான் savukku shankar ஒரு சவால் விட்டாரு. எங்க முடிஞ்சா என்ன கைது பண்ணி காட்ட சொல்லு, இங்கே சென்னையில தான் இருக்கேன், கைது பண்ணு அப்படின்னு சொல்லி பயங்கரமா சவால் விட்டாரு. மு க ஸ்டாலின் நான் சொல்றேன், என் கூட ஒரே ஒரு விவாதம் வர சொல்ல வரேன், என்ன தலைப்புனாலும் சொல்லு, என்ன தலைப்புனா விவாதம் வர சொல்லு, நான் அதோட முடிச்சு நான் போயிடுறேன் ஓ அப்படி இப்படி அப்படியே ஒரு டென்ஷனோட அப்படியே பயங்கரமா பில்டப் பண்ணி பேசுவாப்ல. இதை கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, ஓ savukku shankar video போட்டாருன்னு சொல்லி அதை கேட்கறதுக்கும் ஒரு கூட்டம் ஒண்ணு உட்காந்துட்டு இருக்கிறோம். இப்படி என்ன முடிஞ்சா கைது பண்ண சொல்லு, என் மேல முடிஞ்சா வழக்கு போட சொல்லு சொல்லி காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அவ்வளவு சவால் விட்டாரு. இன்னைக்கு சவால் விட்டோன்னே தூக்கி உள்ள தூக்கி வச்சிருக்காங்க.
இப்ப தெரியுதா? தெரியுதா? சு ஆமா. ஐயோ,
அதே சவுக்கு வந்து இப்படி அபாண்டமா பேசும் போது எப்ப சிக்குவாருன்னு சொல்லி தான் கண்டிப்பா காவல்துறை காத்திருந்திருப்பாங்க. ஏன்னா யாரை பத்தி பேசினாலும் அவ்வளவு தரக்குறைவா, அவ்வளவு அபாண்டமா, அவ்வளவு அசிங்கமா பேசுறது, இது எப்படா சிக்குன்னு சொல்லி கண்டிப்பா காத்திருந்திருப்பாங்க. ஏன்னா பொதுவாகவே எந்த ஒரு பெண்களை பத்தி ஏதோ ஒரு பெண்களை பத்தி பேசினாலே போலீஸ் சும்மா விட மாட்டாங்க, கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனா இந்த இடத்துல காவல்துறை சேர்ந்த பெண்களை பத்தி இவ்வளவு தரக்குறைவா இப்படி பேசினதால இப்போ தமிழ்நாடு காவல்துறைனா என்ன அப்படிங்கிறத சவுக்குக்கு இப்போ காட்டிக்கிட்டு இருப்பாங்க.
யோ, தமிழ்நாடு போலீஸ் அடினா என்னன்னு இவனுக்கு காட்டுங்கயா. ஐயோ ஐயோ.
ஆனா பாருங்க, savukku shankar இப்படி கைது செய்யப்பட்டு இத்தனை வழக்குகள் போடப்பட்டோன்னே ஒருத்தர் கூட அதை எதிர்த்து கேள்வி கேட்கல. savukku shankar கைது பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி சவுக்குக்கு ஆதரவா இங்க ஒரு நபர் கூட நிக்கல. யாரு சவுக்குக்கு ஆதரவு சொல்றான்னு பார்த்தா சில சங்கிகள், சங்கிகள்லயுமே சில வடிகட்டின சங்கி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சில சங்கிகள் அவங்க கூட ஏன் ஆதரவு சொல்றாங்கன்னா இந்த சவுக்கு திமுகவை எதிர்த்து பேசினாரு அப்படிங்கறதாலதான் இந்த சங்கிகள் கூட ஆதரிக்கிறாங்களே தவிர மத்தபடி சவுக்கு பேசக்கூடிய இந்த அபாண்ட பேச்சுக்கு வந்து யாருமே சவுக்குக்கு ஆதரவு இல்லை. இங்க திமுக கூட பாத்தீங்கன்னா திமுகவை பத்தி savukku shankar அவ்வளவு அபாண்டமா பேசுவாரு. உதயநிதி ஸ்டாலின் அந்த நடிகைக்கு இவ்வளவு அமௌண்ட் கொடுத்தாரு, இப்படி எல்லாம் கொச்சையா பேசும்போது கூட திமுக அதுக்காக ஆக்ஷன் எடுக்கல. இங்க ஆக்ஷன் எடுத்தது எதனாலன்னா பெண் காவல்துறை அதிகாரிகள் அவங்கள பார்த்து இவ்வளவு கொச்சையா அவங்களோட நடத்தைய அவங்க பதவி வாங்குறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, இப்படி எல்லாம் அபாண்டமா அவதூறா பேசுனதாலதான் இந்த இடத்துல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதே பேசுறதுக்கு ஒரு முறை இருக்கணும்ல, நீ யார வேணாலும் பேசலாம், ஒரு விமர்சனம் பண்றதுக்கான எல்லா அங்கீகாரமும் எல்லாருக்குமே இருக்குது. ஆனா அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குல்ல. அபாண்டமா பேசுறது, அவதூறா பேசுறது, இதை கண்டிப்பா யாராலும் ஏத்துக்க முடியாது. இப்போ மோடியோட ஆட்சி ஒரு சர்வாதிகார ஆட்சி அப்படிங்கும் போது அந்த மோடியை பத்தியும் அவங்களுடைய சித்தாந்தத்தை பத்தியும் அவங்களுடைய ஆட்சியை பத்தி நம்ம என்ன வேணாலும் பேசலாம், விமர்சனம் செய்யலாம். ஆனா அதுலயுமே ஒரு லிமிட் இருக்கு. அதுக்குன்னு போய் மோடியை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறது, அவதூறா பேசுறதுன்றது இதை யாராலுமே ஏத்துக்க முடியாது. இப்ப தமிழ்நாடு அரசு இருக்குன்னு எடுத்தோங்களேன், தமிழ்நாடு அரசுல தமிழ்நாடு அரசு அதுக்கு யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்னா கண்டிப்பா கேள்வி கேட்கணும். எந்த ஒரு அரசா இருந்தாலும் ஒரு குடிமகன் ஒரு சாமானியன் அரசை நோக்கி கண்டிப்பா கேள்வி கேட்டுதான் ஆகணும். இப்ப நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா பைக்ல என்ன பண்றாங்க, பின்னாடி நம்பர் பிளேட்ல ஸ்டிக்கர் இருந்தா உடனே கிழிக்கணும். பைக் ஸ்டிக்கர்ல யாராவது போலீஸ் எழுதி இருந்தாலோ, டாக்டரு, லாயர் அவங்களுடைய சிம்பிள், இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனை எழுதிருப்பாங்க, இந்த மாதிரி இருந்தா இதெல்லாம் உடனே பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப வேக வேகமா எல்லா ஸ்டிக்கரையுமே வேகமா பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பைக்ல பின்னாடி உள்ள ஒரு ஹெல்மெட் போடலனா கூட ஏதோ திருடனை விரட்டிட்டு வந்து பிடிக்கிற மாதிரி எல்லாம் அவளே பிடிக்கிறாங்க. ஆனா ரோட்ல பார்த்தோம்னா பல பள்ளங்கள் இருக்குது, பல பள்ளங்கள், பல குழிகள் இருக்கு. அதனாலதான் விபத்து. ஹெல்மெட் போடாம ஆகக்கூடிய விபத்தை விட பள்ளத்துல விழுந்து அடிபட்டுற விபத்து தான் இங்க அதிகமா இருக்கு. அப்ப இது மாதிரி விஷயங்களை ஒரு அரசை நோக்கி நோக்கி கேள்வி கேட்கணுமா? கண்டிப்பா நம்ம ஒரு ஒவ்வொரு குடிமகனும் அரசு நோக்கி கண்டிப்பா கேள்வி கேட்கணும். ஆனா அதுல ஒரு முறை இருக்கணும் இல்லையா? இப்ப காவல்துறை அதிகாரிகள் யாருக்கு வேலை செய்யறாங்க? மக்களுக்காக வேலை செய்யறாங்க. அவங்க அவ்வளவு வெயில நின்று வேலை செய்யறது, எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பண்டிகை நாள்ல கூட அவங்களால வீட்டுல இருக்க முடியாது. அப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க அவங்கள போயிட்டு நீ ஊர்ல காசு வாங்கிடுவ, நீ ஊர்ல காசு வாங்கிட்டு நீங்க மேய்ஞ்சிட்டு வந்து பேசுவ, அந்த காவல்துறை அதிகாரியோட பெண்களை பத்தி கொச்சையா பேசுறது, அவங்களோட குடும்பத்தை பத்தி பேசுறதுங்கும் போது எவ்வளவு திமிரு. காவல்துறையை பத்தி அந்த பெண்களை பத்தி பேசுறதுக்கு உனக்கு யார் முதல்ல அதிகாரம் கொடுத்தா? அதுலயும் குறிப்பா டைரக்டர் அமீரோட விஷயம் பார்க்கணுமே. director ameer இஷ்யூ வரும்போது இவர் உட்கார்ந்து அந்த இடத்துல பேசுறாரு பாருங்க. ameer எத்தனை படம் எடுத்தா சொல்லுவா, அந்த படம் எத்தனை கோடி ரூபா ஓடிச்சு, இந்த படம் இந்த படம் எத்தனை கோடி ரூபா ஓடிச்சு, அமீரோட வீட்டு வாடகை ஏத்துறா, டி நகர்ல அமீருக்கு வீடு இருக்கு, டி நகர்ல வீட்டு வாடகை ஜாஃபர் சாதிக் தான் வீட்டு வாடகை தராரு. என்னவோ இவர் தான் ஹவுஸ் ஓனர் போய் வாடகை வாங்கி கொடுத்தா மாதிரி, ஏன்னா ஒரு புரோக்கர்ல இவர் அந்த புரோக்கர் காசை வாங்கி கொடுத்தா மாதிரி அப்படியே கிட்ட நின்று பார்த்த மாதிரி எல்லா கதையுமே நின்று பேசுவாரு. பேசக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கூட ஆதாரம் இருக்காது. அங்க என்சிபி டெல்லியில கூட்டு போய் அமீரை போய் என்ன விசாரிச்சாங்கன்னு சொல்லி இதெல்லாம் இங்க உட்காந்து பேசுவாரு. என்சிபி அதிகாரிகளே அமீரை கூட்டு போய் விசாரிச்சு முடிச்சு அமீருக்கோ அந்த ஜாஃபர் சாதிக்கோட அந்த போதை விஷயத்துல எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. அமீரோட பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப கிளியரா இருக்குன்னு சொல்லி அவங்களே கிளியரா முடிச்சு விட்டுட்டாங்க. டைரக்டர் அமீரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த இடத்துல சொன்னாரு, நான் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுறேன், என் மதம் இந்த வந்து போதைகளுக்கு இந்த மாதிரியான மது பழக்கத்துக்கு எதிரானது, அதை நான் தீவிரமா பின்பற்றக்கூடிய ஒருத்தன், அந்த இடத்துக்கு நான் கிட்ட கூட போக மாட்டேன், அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர் முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருந்தா அவர் கூட நான் பழக்கம் கூட வச்சிருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த அளவுக்கு ameer பேசினாரு. இதையும் இந்த சவுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு, ஏன் நீ மதத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிற, இந்த மதத்துக்கு பின்னாடி போய் ஒளிகிறனால பிடிக்கவே பிடிக்காது அப்படி இப்படின்னு சொல்லி இவ்வளவு கொச்சையா அபாண்டமா பேசினாரு. ஆனா யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்ல, அந்த மாதிரி இப்ப ameer நேத்து ஒரு ஒரு பட விழா, ஒரு பட பாடல் வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன், அதுல ameer பேசினாரு. ஏண்டா வெண்ண ஊர்ல இருந்து அங்கங்க இருந்து சோர்ஸ் வருது, இங்க இருந்து சோர்ஸ் வருதுன்னு சொன்னேடா வெண்ண, புலனாய்வு புலி வெண்ண, இப்போ உன்னை தேனியில வச்சு கைது செய்வாங்கன்ற தகவலே உனக்கு தெரியலையடா வெண்ண அப்படின்னு சொல்லி ameer சும்மா சங்கில மிதிச்சா மாதிரி அப்படி ஒரு கேள்விகள் கேட்டிருந்தாரு. அதுல ameer சொல்ற இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இவர் கையில ஒரு பேப்பர் ஒண்ணு வச்சுப்பாரு, கையில ஒரு பேப்பர் வச்சு எனக்கு அங்கிருந்து சோர்ஸ் வந்துச்சு இங்கிருந்து தகவல் வந்துச்சு சொல்லுவாரு. சரி, இவன் கையில டெய்லி ஒரு பேப்பர் வச்சுட்டு இருக்கானே, உண்மையிலே ஏதோ வச்சு மேட்டர் வச்சு பேசுறான் போல இருக்குன்னு சொல்லி பார்த்தா ஒரு வீடியோல கையில என்னடா பேப்பர் வச்சிருக்கான் பார்த்தா தினமலர் பேப்பரை வச்சு படிக்கிறான் மூதேவி அப்படின்னு சொல்லி ameer சொன்னாரு. போற போக்குல தினமலரே ஒரு வெளுத்து வாங்கி ameer நேத்து அந்த இடத்துல ஒரு சூப்பர் சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. அது இந்த மாதிரி உண்மையிலே இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி எனக்கு அங்கிருந்து தகவல் வந்துச்சு, இங்க இருந்து அந்த உள்ள இருந்து உளவுத்துறை எனக்கு தகவல் சொல்லிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி ஊருக்கு உருட்டிட்டு இருக்கிறானுங்க. ஏன் சோர்ஸ்னா உனக்கு மட்டும் தான் சோர்ஸ் வருமா? இப்ப எங்களுக்கு தான் சோர்ஸ் வருது. savukku shankar போன வாகன நேத்து வந்து விபத்து ஏற்பட்டுருச்சு, அதனால savukku சங்கருக்கு படாத இடத்துல அடிபட்டுருச்சு, கோவை சிறையில கோமணத்தோட படுத்துட்டு இருக்கிறாரு, இப்படின்னு தான் எங்களுக்கு சோர்ஸ் வரும். அப்ப அதை நம்ம ஏத்துக்க முடியுமா? அதுல உண்மை என்னன்னு சொல்லி பார்க்கணும். savukku shankar நேற்று போலீஸ் போய் திமிரா பேசினாரு, அதனால savukku shankar பாத்ரூம்ல வலிக்கு வந்து கையில அடிக்கட்டு அடிபட்டு மாவு கட்டு போட்டு வச்சுக்கிறாங்க. நேற்று ட்விட்டர் மாதிரியான சோசியல் மீடியால சவுக்கு கையில அடிபட்டு இருக்க மாதிரி போட்டோ எல்லாம் எடிட் பண்ணி போட்டோ எல்லாம் விட்டுருந்தாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு சோர்ஸா சொல்லி நம்ம சோர்ஸ் எடுக்க முடியுமா? அதுல உண்மை என்னன்னு பார்க்கணும். உண்மை என்னன்னு பார்த்து அதை பேசுறவன் தான் ஒரு நேர்மையான பேச்சாளனா இருக்க முடியுமே தவிர வாய்க்கு வந்தபடி பேசுறது, எனக்கு அங்கிருந்து சோர்ஸ் வந்துச்சு இங்கிருந்து சோர்ஸ் வந்துச்சு சொல்லி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது. இதுல நமக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இப்படி இஷ்டத்துக்கு கதை அடிச்சு விடுறவன பேச்சை கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் உட்காந்து அந்த பேச்சை கேட்குது பாருங்க, அதுதான் நமக்கு இதுவா இருக்கு. அந்த கூட்டம் ஏன் கேக்குதுன்னா, இவர் வந்து திமுக பத்தி பேசுறாரு, எனக்கு திமுக பிடிக்காது, அதனால இவர் பேசுறது நான் விரும்பி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக ஒருத்தன் பொய் சொன்னாலும் அதை போய் கேட்க கூடாது. எப்படியாப்பட்ட பேச்சாளர், எப்படியாப்பட்ட பத்திரிகையாளர், எப்படியாப்பட்ட மூத்த பத்திரிகையாளர் சொன்னாலும் அந்த பேச்சுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி அந்த உண்மைத்தன்மையை தான் நம்ம கேட்கணுமே தவிர பேசக்கூடிய நபர் யாரா இருந்தாலும் அந்த பேச்சுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அதை கேட்டு முதல் நம்ம அந்த பேச்சை கேட்கறது தான் ஒரு நியாயமான ஒரு போக்கா இருக்கும். இப்ப சமீபத்துல கூட ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் பார்த்தேன், மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு நபர். அவர் என்ன சொல்றாரு, இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு வந்துருச்சு, உத்தரப்பிரதேசல பாஜக இத்தனை இடத்துல அவுட்டுன்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டது, இந்தியா டுடே ஒத்துக்கொண்டது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோல பேசுறாரு.
நான் போய் தேடுறேன், அப்படி இல்லையே நமக்கு பார்த்த வரைக்கும் இந்தியா டுடே அப்படி எந்த ஒரு தகவல் வெளியிட்ட மாதிரி இல்லையேன்னு சொல்லி நானும் தேடுறேன். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரம் தேடினேன். இந்தியா டுடே எங்கெங்கெல்லாம் சர்வே விட்டுருக்காங்கன்னு சொல்லி ஃபுல்லா போய் தேடுறேன். அதுவும் எப்ப சொல்றாரு, இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் இந்த சர்வே பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னாரு. என்னடா இது இருபது நிமிஷங்கிறாரு, நான் இருபது நாள் பின்னாடி போயிட்டேன் இந்தியா டுடேல, எங்கேயுமே இந்த தகவல் இல்லையா அப்படின்னு பார்த்தா கடைசியா இந்தியா டுடே எப்போ போலிங் அவங்களோட சர்வே விட்டுருக்காங்கன்னா பிப்ரவரி மாசத்துல தான் அவங்களோட போலிங் சர்வே விட்டுருக்காங்க. பிப்ரவரி மாசத்துல ஒரு சர்வே, அதுலயும் உத்தரப்பிரதேசல பிஜேபி தான் ஜெயிக்கும்னு சொல்லி தான் சர்வே விட்டுருந்தாங்க. ஆனா இவரு மே மாசத்துல உட்காந்து சொல்றாரு, இப்ப இருபது நிமிஷம் முன்னாடி படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்போ வாட்ஸ்அப்ல வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் எனக்கு அங்கிருந்து ஒரு சோர்ஸ் அனுப்பிச்சு, இங்கிருந்து ஒரு சோர்ஸ் அனுப்பிச்சு சொல்லி இஷ்டத்துக்கு கதை அடிச்சு விடக்கூடிய நபர்களோட பேசக்கூடிய செய்தி, அவங்க சொல்லக்கூடிய செய்தியோட உண்மைத்தன்மையை கேட்கறது தான் ஒரு பார்வையாளர்களுக்கு அழகு. அதுதான் உண்மை செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். அதுலயும் குறிப்பா இந்த சவுக்கு மாதிரி வாய வாடகை கூடுற நபர் இருக்காங்களே, இந்த விஷயத்துல மக்கள் உண்மையில ரொம்ப தெளிவா இருக்கணும். ஏன்னா இவர் பாத்தீங்கன்னா எங்க பேமெண்ட் கொடுக்குறாங்களோ, பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய் ஐநூறு அப்படின்னு எங்கெல்லாம் பே பேமெண்ட் கிடைக்குதோ அங்க வாய வாடகை கூடக்கூடிய நபர்கள். எடப்பாடி பழனிசாமி பத்தி அசிங்க அசிங்கமா ட்விட்டர்ல எழுதிட்டு இருந்தாரு. ஆனா அங்கிருந்து ஒரு கட்டத்துல பேமெண்ட் வர ஆரம்பிச்சோன்னே எடப்பாடிக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய ஓபிஎஸ் போய் விமர்சனம் பண்றது, ஓபிஎஸ் பத்தி தரக்குறைவா பேசுறது, இப்படி எல்லாம் எங்க என்ன யார் கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு சாதகமா, அவங்களுக்கு வேண்டாதவங்களை நான் எதிர்த்து பேசுவேன், இப்பேற்பட்ட நிலைப்பாடு. கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி இறந்த நேரத்துல அந்த மாணவிக்கு மாணவியோட குடும்பத்துக்கு நியாயம் கேட்டு மொத்த தமிழ்நாடுமே போராடிட்டு இருந்தோம். எல்லாருமே குரல் கொடுத்தாங்க, போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த savukku shankar மட்டும் அந்த ஸ்கூலோட ஓனருக்காக பேசிட்டு இருந்தாரு. ஏன்னா அங்கிருந்து இவருக்கு வர வேண்டிய பேமெண்ட் வந்துட்டதால அந்த ஸ்கூலோட ஓனர் அவரே பாவம், அவருக்கு எவ்வளவு கடன், கழுத்தளவுல கடன்ல இருக்கிறாரு அப்படிங்கிற அப்படின்னு சொல்லி savukku shankar அந்த ஸ்கூல் ஓனரை காப்பாத்துறதுக்கு வீடியோ போறாரு. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு லவ் இருந்துச்சு, அந்த லவ்னாலதான் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை தற்கொலையாவும் காதல் தற்கொலையாவும் சவுக்கு அவ்வளவு கேவலமா பேசினாரு. அந்த ஸ்கூல் ஓனருக்கு கழுத்தளவு கடன் இருக்குதான், அது எப்படி உனக்கு தெரியும்? ஏன் நீ போய் அந்த கடனை போய் பாத்தியா? இல்ல நீ பேமெண்ட் ஆகுமா உனக்கு கடன் டீடைல் அவர் சொன்னாரா? அப்ப இது என்னன்னா எனக்கு யார் எங்க பேமெண்ட் தராங்களோ அங்க நான் பேசுவேன் அப்படின்னு எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அதுலயும் இந்த சவுக்கு அந்த கள்ளக்குறிச்சி மேட்டர்ல இன்னொரு மேட்டரையும் சொன்னாரு. இந்த இன்னைக்கு போராட்டம் பண்றாங்களே, ஸ்கூல்ல எதிர்த்து போராட்டம் பண்றாங்களே, இவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? விடுதலை சிறுத்தை கட்சி. அந்த ஊர்ல ஒரு மாவட்ட தலைவர் இருக்கிறாரு, விடுதலை சிறுத்தை கட்சி. அவர் என்ன பண்ணிருக்காரு, விடுதலை சிறுத்தை மீட்டிங் போட காசு கேட்டிருக்காரு, ஸ்கூல் ஓனர் எல்லாம் தர முடியாதுன்னு அடிச்சு விட்டுருக்காரு. அதோட எப்படா சாக்கு கிடைக்கும்னு பாத்துட்டு இருந்தான், இப்படி ஒரு மேட்ரு கிடைக்கும், விடுதலை சிறுத்தைக்காரன் உள்ள பூந்து ஃபுல்லா கலவரம் பண்ணி அடிச்சு நிறுத்திட்டான், மத்தபடிலாம் ஒண்ணு மக்கள்லாம் யாரும் இறங்கி போராடல அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கொச்சையா பேசினா ஒரு ஆளு. அதே மாதிரி அந்த டைம்ல எஸ்டிபிஐ கட்சியை நோக்கி எஸ்டிபிஐ தமுமுக உள்ள வந்து அவங்களாம் வந்து சம்பந்தமே இல்லாம உள்ள வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க, அவங்க அவங்களோட இருப்பை காட்டுறதுக்காக பிரச்சனை பண்றாங்கன்னு சொல்லி எஸ்டிபிஐ மேலேயே தமுக, அதாவது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு யாரெல்லாம் நியாயம் கேட்டு போராடினாங்களோ அவங்க எல்லாருமே தரக்குறைவா இழிவா பேசக்கூடிய ஒரு பேச்சை இந்த savukku shankar பேசினாரு. இப்போ எஸ்டிபிஐயோட அவங்க செயல்பாடை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு, அவங்களுடைய அரசியல் கூட்டணி விஷயத்துல நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம். ஆனா எஸ்டிபிஐ கட்சி அவங்க மக்களுக்காக செய்யக்கூடிய பணியில உண்மையால அந்த பணியை யாருமே மிஞ்ச முடியாதுன்னு சொல்லலாம். கொரோனாவுடைய எல்லா அந்த ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட போதும் சரி, எல்லா விஷயங்களையும் எஸ்டிபிஐ களத்துல இறங்கி வேலை செய்வாங்க. நான் ஏன் நான் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் சொல்றேனே, என் நண்பர் ஒருத்தர், அவரு வந்து சென்னையில, அவர் வேற ஒரு ஊர்ல உள்ள நபர், சென்னையில அவருடைய பணம் ஒருத்தர் ஏமாத்திட்டாரு. அப்ப அந்த ஏமாத்தின போது அப்ப என்கிட்ட வந்து சொன்னார், பாய் இந்த மாதிரி ஏமாத்திட்டான் பாய், வேற வேற எனக்கு இதுதான் முதல், வேற காசே கிடையாது அப்படிங்கும் போது அப்ப அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு எஸ்டிபி நண்பர்கிட்ட போய் சொல்லி அவங்க வந்து பேசி நியாயம் பஞ்சாயத்து பண்ணி கொடுத்து அவருக்கு விட வேண்டிய முறையான நியாயத்தை வாங்கி கொடுத்தாங்க. அப்ப எல்லாம் அதெல்லாம் முடிச்சு இப்ப நாங்க ரிட்டர்ன் போயிட்டு இருக்கிறோம். போகும்போது அப்ப அங்க வந்திருந்த அந்த எஸ்டிபி சேர்ந்து ஒரு நாலஞ்சு சகோதரர்கள் வந்தாங்க. அவங்கள்ட்ட நான் சொன்னேன், வாங்க நான் டீ குடிச்சு போவோம், டீ ஜூஸ் குடிச்சு போவோம் அப்படிங்கும்போது அப்போ அவங்க என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, ஃபாரூக் பாய், எங்க கட்சியோட ஒரு கொள்கை இருக்குது, ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்காக நியாயத்துக்காக நம்ம வரோம்னா அந்த இடத்துல அவங்க வாங்கி குடிக்கக்கூடிய ஒரு டீ கூட நாங்க வாங்கி குடிக்கக்கூடாது, இது எங்களோட நிலைப்பாடு அப்படிங்கிறாரு. இல்லைன்னா நீங்க வந்து நியாயம் கேட்க வந்து அவருக்கு தான், நான் உங்களுக்கு நண்பனா தான் வாங்கி தரேன், ஏன் கூட வாங்கன்னா, இல்ல நான் இந்த விஷயத்துக்காக வந்திருக்க வரைக்கும் நான் இங்க எதுவுமே சாப்பிட மாட்டேன், நீங்க என் நண்பர் ஃபாரூக், நீங்க எப்ப தனிப்பட்ட முறையில் நீங்க டீ வாங்கி கொடுங்க, ஜூஸ் வாங்கி கொடுங்க, பிரியாணி வாங்கி கொடுங்க, நான் தனிப்பட்ட முறையில் உங்கள்கிட்ட நண்பனா வாங்கி சாப்பிடுப்பேன், இந்த இடத்துல நான் அதை கூட வாங்கி சாப்பிட மாட்டேன்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு மக்கள் பணி செய்யறதுக்கு இறங்கி வந்து தன்னோட காசை செலவு பண்ணி இந்த அளவுக்கு செய்யறாங்க. அவங்கள பார்த்து இந்த savukku shankar, இந்த savukku shankar ஊரெல்லாம் காசை வாங்கிட்டு இவர் வாய வாடகை கூட்டு பேசுறதுக்கு இந்த எஸ்டிபிஐ பத்தி, தமுக பத்தி, விடுதலை சிறுத்தைகளை பத்தி, இப்படி மக்களுக்காக போராடுறவங்களை பத்தி தரக்குறைவா பேசின ஒரு நபர் தான் இந்த savukku shankar. அதனால இப்பேற்பட்ட நபர்களுடைய விஷயத்துல கண்டிப்பா மக்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் புலனாய்வு புலி, நான் மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லி யார் வந்தாலும் பேசக்கூடிய நபர்களை பார்க்காதீங்க, அவங்க சொல்லக்கூடிய செய்தி உண்மைத்தன்மை இருக்கா அப்படிங்கறது தீர ஆராய வேண்டியது முக்கியம். இன்னைக்கு நம்ம வடக்குல பார்த்தோம்னா வடக்குல ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. இன்னைக்கு வடக்குல யார் அரசியல் சார்ந்த செய்திகள் போடுறாங்களோ அவங்க எல்லாருமே கரெக்டான எவிடன்ஸை கொண்டு வராங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சாபக்கேடான்னு தெரியல, பேசுறவங்க இஷ்டத்துக்கு கதை அடிச்சுடுறாங்க, அதை கேட்கறதுக்கு ஒரு பார்வையாளர் கூட்டம் இருக்குது. அதனால எந்த ஒரு செய்தியா இருந்தாலும் அதோட உண்மைத்தன்மை ஆராய வேண்டியது, அவங்க சொல்லக்கூடிய செய்தி உண்மைதானா, நம்ம படிக்கக்கூடிய செய்தி உண்மைதானான்னு சொல்லி அந்த உண்மைத்தன்மை ஆராய்ஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரி வாய வாடகை கூடக்கூடிய நபர்கள்ட்ட இருந்து மக்கள் காப்பாற்ற முடியும்.
பேட்டை பராக்.